அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rithvi media. இன்றைக்கி நம்ம சூலூர்பேட்டை செங்காளம்மன் கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, ஆந்திர மாநிலம் நெல்லூரில் சூலூர்பேட்டை கிராமத்தில் அமைஞ்சிருக்க சூலூர்பேட்டை செங்காளம்மன்ற மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த கோயிலை பற்றின ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் நிறைய வரலாறு இருக்குது, நிறைய அதிசயத்தக்க செய்திகளும் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த கோயிலுக்கு கதவே கிடையாதுங்க. 24 மணி நேரம் பக்தர்கள் போய் தரிசிக்கக்கூடிய வகையில் தான் இந்த கோயில் இருக்குது. இதோட ஃபுல்லாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோயிலோட தோட்டத்தை ஃபுல்லாக கட்ட பாருங்கள். இதுதான் என்ட்ரன்ஸு. இங்கே வந்து புது வண்டிகள்லாம் கூட்டு வந்தால் நம்ம இங்கே எப்படி சென்னையில் பாடிகார்டு முனீஸ்வரர் கோயிலில் பூஜை போடுறோமோ அதே மாதிரி இங்கேயும் எல்லா வண்டியும் எடுத்து தான் பூஜை போடுவாங்க. இங்கே பாருங்கள், தங்க கோபுரங்க. ஆமாங்க, இந்த கோயில்லையும் தங்க கோபுரம் இப்போ தான் ஒரு கடந்த சில வருஷத்துக்கு முன்னாடி அமைச்சிருக்காங்க. ரொம்ப அருமையாகவே இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஒரு கார், புது கார் வாங்கியிருக்காங்க, அதுக்கு பூஜை கூட போடுறாங்க பார்த்தீங்களா. இது மாதிரி இந்த கோயில் இந்த காவல் தெய்வம்னு சொல்லுவாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த கோயிலில் எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். நம்ம உள்ளே போய் காட்டுறேன், சும்மா உங்களுக்கு லைட்டாக வெளிலேருந்து மட்டும் காட்டுறேன், எப்படி இருக்கும் அப்படி பார்த்துங்க. இந்தாங்க, இந்த க்யூவில் போய் தான் நம்ம தரிசனம் பார்க்க போகணும். ஓகேங்களா? கூட்டம் ஞாயிற்றுக்கிழமையில போனீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். மற்ற நாள்லாம் போனீங்கன்னா கூட்டம் கம்மியாக தாங்க இருக்கும். ஓகே, எவ்வளோ பேர் லைனில் நிற்கிறாங்க பார்த்தீங்களா. நம்ம உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், வாங்க போவோம். சரிங்களா? இந்த பூஜை போட்டுட்ருக்காங்களா? இது மாதிரி நிறையங்க. முதல்லாம் வந்து பைபாஸ் போகிறதுக்கு முன்னாடி காலையில் முதல் வாட்டி போகும்போது எல்லா வண்டியும் இங்கே நிப்பாட்டு சாமி பூஜை பண்ணிவிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு தான் போவாங்க. இப்போ பைபாஸ் போட்ட பிறகு வண்டிங்கெலாம் வந்து பைபாஸ்லேயே போயிடுறதால இந்த பக்கம் வரதில்லை. ஆக இந்த இன்றைக்கும் சரி, இந்த பக்கம் போகிற வண்டிங்கெலாம் வந்து இந்த அம்மனை காவல் தெய்வமாக நினச்சி இங்கே பூஜை பண்ணி தான் போவாங்க. வாங்க முன்னாடி போயிட்டு அந்த தங்க கோபுரம் இருக்குல்ல, அந்த கொஞ்சம் நல்லா ஜூம் பண்ணி பார்த்துட்டு வருவோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது கோயிலுக்கு வெளிப்புறங்க, உள்ளே போய் காட்டுறேன். இங்கேருந்து கோபுரம் நல்லாவே தெரியுன்றதால தான் நான் உங்களுக்கு இங்கேருந்தே காட்டுறேன். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, அழகாக இருக்குல்ல. வாங்க அப்படியே கோயிலில் கொஞ்சம் உங்களுக்கு எப்படி இருக்குங்க வெளிலேருந்து ஒரு சுற்று காட்டிட்டு அதுக்கப்புறமா கோயில் இது பக்கத்தில் ஒரு ஆறு ஓடுது, அதை பற்றியும் ஃபுல் ஹிஸ்ட்ரியும் அம்மனோட வரலாறு, சுயம்பு அம்மன் எப்படி உருவாங்கன்ற டீட்டெயில் எல்லாத்தையும் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்படியே கூட ட்ராவல் பண்ணுங்கள், பார்த்துக்கிட்டே போவோம். இந்த கோபுரம் நல்லா இருக்குல்ல, இதெல்லாம் பழசுங்க. இப்போ காமிச்ச ராஜகோபுரம் வந்து கடந்த சில வருஷத்துக்கு முன்னாடி இந்த ராஜகோபுரத்தை கட்டி முடிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த ராஜகோபுரம் கிடையாதுங்க. முன்னாடி அந்த சின்ன என்ட்ரன்ஸ் இருக்குல்ல, அது வழியாக தான் உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு வெளில வரணும். முதல்ல ஒரு 20 வருஷம் முன்னாடிலாம் இது ரொம்ப பழமையான கோயிலாக தாங்க. இது சொல்ல மாதிரி பார்த்தீங்களா, இது 1500 வருஷத்துக்கும் மேற்பட்ட கோயிலுங்க. ஆமாங்க, 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கோயில். இது பார்க்கறதுக்கு புதுசாக தெரியும், ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப பழமையான கோயிலுங்க. 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக சொல்கிறாங்க. அப்போ பார்த்துங்க எவ்வளோ பழமையானு சொல்லிட்டு 1000 வருஷத்துக்கு மேலே கோயில். இந்த ராஜகோபுரம்லாம் இப்போ தான் கட்டினது. அதுக்கு முன்னாடி வந்து அந்த முன்னாடி காமிச்ச பாத்தீங்களா, அந்த இடம் மட்டும்தான் இருக்கும்.
ஸோ ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலுங்க. இந்த இடத்துக்கு வந்து பஸ்ஸுலேயே வரலாம். அந்த பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்து கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே நிற்குங்க, ட்ரெயின்லேயே வரலாம். அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நான் எப்படி வரலாம். சென்னையிலேருந்து நிறைய பேர் வருவாங்க. சென்னையிலேருந்து பஸ் நிறைய இருக்குது மாதவரத்துலேருந்து. அதே மாதிரி சென்னை சென்ட்ரல்லேருந்து ட்ரெயின் வசதியாக இருக்குங்க. ஓகேங்களா? அதை ஃபுல்லாக நல்லாயிருக்கும் பாருங்கள். இங்கே வாங்க, அப்படியே முன்னாடி போவோம். இதுக்கு முன்னாடி போனீங்கன்னா ஒரு ஆறு இருக்குது. நான் அந்த ஆறையும் காட்டுறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமைன்றதாங்க கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்குது. நீங்கள் மற்ற நேரம்லாம் போனீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக, கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும். அது கூட ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க தரிசனம் பார்க்கறதுக்கு. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்குள்ளே தரிசனம் பார்த்துடலாம். கோபுரம்லாம் சூப்பராக இருக்குல்ல. அது முன்னாடி போனால் தாங்க ஆறு இருக்குது. அந்த ஆற்றை கூட்டு போய் நான் உங்களுக்கு காட்டுறேன், பார்ப்போம். சரிங்களா? வாங்க போவோம். இப்போ நம்ம பார்க்குறது தாங்க காளிங்கி ஆறு. ஆமாங்க, வாங்க காட்டுறேன், கிட்ட போய் காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் காளிங்கி ஆறு. இங்கேருந்து தான் அம்மன் வந்து தோன்றுனாங்க. இதில் ஃபுல் ஹிஸ்ட்ரியை நான் உங்களுக்கு போக போக சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரிங்களா? இந்த ஆற்றுலேருந்து அப்படியே முன்னாடி போனால் திருப்பி நம்ம கோபுரத்து வழியாக உள்ளே போயிடலாங்க. வாங்க உள்ளே போவோம். அப்படியே இந்த கோயிலோட வரலாறை பற்றி நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். வாங்க, இந்த படிக்கட்டுக்குள்ள அப்படியே ஏறி உள்ளே போனால் நம்ம கோயிலுக்குள்ளே போடலாங்க. நீங்கள் பூலாம் வாங்கணும்னா கவலைப்பட தேவையில்ல. இங்கே கோயில் உள்ளேயே வந்து பூக்கு மாலை கடைலாம் இருக்குது. ஸோ நம்ம அந்த மாலையை இங்கே வாங்கிக்கலாம். இந்த பார்த்தீங்களா, இங்கே கடைங்க இருக்குது, இங்கேயே வாங்கிக்கலாங்க. சரிங்களா? அம்மனுக்கு வேணுன்றதை நம்ம இங்கே வாங்கிக்கலாம். இங்கே எல்லாமே விற்பாங்க, அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. இங்கேருந்து இந்த கோபுரம் எவ்வளோ சூப்பராக தெரியுது பார்த்தீங்களா? அழகாக இருக்குல்ல, சூப்பராகவே இருக்குது. இப்போ வாங்க, இந்த கோயிலோட வரலாறு என்னன்னு நான் சொல்கிறேன். 10ஆம் நூற்றாண்டில் வந்து இப்போ நான் காமிச்சல காளிங்கி ஆறு, காளிங்கி ஆற்றுல சில சிறுவர்கள் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அம்மன் வந்து தென்படுது. உடனே அவங்க அந்த பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஊர் பொதுமக்கள் கிட்டே போய் சொல்கிறாங்க. ஊர் மக்களும் கடகடன்னு வந்து பார்க்குறாங்க. அந்த அம்மன் சிலை இருக்குது, அதை எடுக்க பார்க்குறாங்க, வெளியில் எடுக்க முடியல. அதுக்குள்ளே இருட்டிடுது. சரி, ஊர் மக்களும் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. மறுநாள் வந்து பார்க்கும்போது அந்த அம்மன் சிலை வந்து தெற்கு நோக்கி அவங்களே வந்து கரையில் வந்து இருக்காங்க. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சிலையை பக்கத்தில் எடுத்து போய் வச்சு கோயில் கட்டுறாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்னதாக ஒரு கோயில் கட்டிக்கிறாங்க. சரிங்களா? இங்கே பார்த்தீங்களா சூலாயுதம். இந்த சூலாயுதம் வந்து கரெக்டாக அம்மனுக்கு எதிர்க்க தாங்க இருக்குது. ஆமாம், இந்த சூலாயுதம் வந்து அம்மனுக்கு எதிர்க்க தான் இருக்குது. இங்கே தான் வந்து ஆடு கோழிலாம் வந்து முதல்ல வந்து பலி கொடுத்தாங்க. இப்போ வெறும் பழம் பூ வச்சு தான் பலி கொடுக்குறாங்க. ஆனால் அந்த ஆடு கோழிலாம் இங்கே வந்து அம்மனுக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் கொண்டு போய் அதுக்குன்னு பலி கொடுக்குன்னு தனியாக ஒரு இடம் வச்சுருக்காங்க. அங்கே பலி கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ அவங்க சேவலுக்கு கொண்டு வந்திருக்காங்களா, இதாக அம்மனுக்கு வெட்டுறதுக்காக வச்சுருக்காங்க. இங்கே வெட்ட மாட்டாங்க, ஜஸ்ட் இங்கே வந்து பூஜை மட்டும் தான் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா அந்த சூலாயுதத்தில் எவ்வளோ பூ வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த சூலாயுதத்துக்கு பூ வச்சு வழிபடுறது அவ்வளோ சிறப்புங்க. இங்கே வரவங்களாம் அந்த பூவை நம்ம வாங்கிட்டு இங்கே கண்டிப்பாக வைக்கலாம். உள்ள அம்மனுக்கு வாங்க மாட்டாங்க, ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கிறதால. ஸோ இங்கே நீங்கள் வச்சுக்கலாம். உள்ளே கொண்டு போனால் வாங்கி டப்பாவில் மட்டும் தான் போட்டுப்பாங்க. அப்படி பண்ணாதீங்க. கௌரவ சூப்பராக தான். வாங்க இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். உள்ளே கூட்டு போகிறாங்க. இதாங்க கதவே இல்லைங்க எங்கள் கோயிலுக்கு. அங்கே அப்படியே உள்ளே போவோம். சரிங்களா? இந்த கோயில் 24 மணி நேரமும் திறந்து தாங்க இருக்கும். இந்த கோயிலுக்கு கதவே கிடையாதுங்க. ஆமாங்க, அதோட ஹிஸ்ட்ரின்னு சொல்லிட்டேன் கேளுங்க. அதான் சின்னதாக கோயில் கட்டாங்களா, சின்னதாக கோயில் கட்ட பிறகு இந்த கோயிலுக்கு கதவை வைக்கலான்னு சொல்லிட்டு மரத்தெலாம் வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் வந்து அந்த ஊர் மக்களுக்கு இரவில் வந்து சாமி வந்து ஒரு அருள்வாக்கு சொல்கிறாங்க. இதை மாதிரி நான் பக்தர்களுக்கு 24 மணி நேரமும் நான் அருளுக்கு புரிய போகிறேன், அதெல்லாம் எனக்கு கதவு வேணான்னு சொல்கிறாங்க. அம்மன் சூப்பராக இருக்காங்களே பாருங்கள், அழகாக இருப்பாங்க. இது மாதிரி பார்க்கறது ரொம்ப ரொம்ப அதிசயம். பார்த்துங்க, அந்த கதவு கொண்டு போய் பின்னாடி வைக்கிறாங்க. அதனால தான் இந்த கதவுக்கு, இந்த கோயிலுக்கு வந்து கதவே கிடையாது. 24 மணி நேரமும் இங்கே வந்து பூசாரிங்க இருப்பாங்க, பூஜை பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எப்போ வந்தாலும் வந்து செங்காலம்மனுக்கு பூஜை பண்ணிக்கலாங்க. ஆமாங்க, இங்கே வந்து பூஜை பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே வந்து அந்த பக்கத்தில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஆறு காலங்கி ஆறு. காலங்கி ஆறில் அம்மனை வந்து கண்டுபிடிச்சதால தெற்கு நோக்கி இருந்தால முதல்ல வந்து இதை தென்காளின்னு சொல்லியிருக்காங்க. தென்காளின்றது தமிழ், ஓகேங்களா. அதுக்கப்புறமா அது வந்து தெலுங்கா மாறும்போது தட்சிணா காளின்னு சொல்லிருக்காங்க. தட்சிணா காளி தான் வந்து தென்காளி தமிழோட டிரான்ஸ்லேட் தான் வந்து தெலுங்குல தட்சிணா காளி. இங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு, வண்டிப்போம் வாங்க. தெலுங்குல தான் சொல்லியாச்சு தட்சிணா காளின்னு சொல்லிட்டு, அதை தான் காலப்போக்கில் தென்காளி தான் மருவி அப்படியே வந்து செங்காலியாக மாறிடுச்சு, ஓகேங்களா. அதுதான் வரலாறு. இங்கே பாருங்கள், இங்கே பிரசாதம்லாம் கொடுப்பாங்க, வாங்கிக்கலாம். இது முக்கியமான விஷயம்னா, நீங்கள் சாமியை பார்த்து வெளில வந்தீங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அங்கே வந்து அம்மனுக்கு சாத்தின சேலையெல்லாம் வந்து விற்பனைக்கு வச்சுருப்பாங்க. இங்கே ஆடு போது பார்த்தீங்களா, இதையும் பலி கொடுத்து தான் கொண்டு போகிறாங்க. அங்கே சூழாயத்தை போயிட்டு பூஜை பண்ணிவிட்டு வேற ஒரு இடத்துக்கு எடுத்து போய் வெட்டுவாங்க, சரிங்களா. இங்கே பாருங்கள், இப்போ வந்து அம்மனோட சேலையெல்லாம் இங்கே வச்சுருக்காங்களா. இந்த சேலையெல்லாம் வந்து விற்பனை தான் வச்சுருக்காங்க. தினமும் நான் அம்மனுக்கு பல பேர் வந்து சேலை சாத்துவாங்க, பட்டு சேலையும் சாத்துவாங்க, சாதா சேலையும் நூல் சேலையும் சாத்துவாங்க. உங்களுக்கு விருப்பப்படுறவங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி செங்காலம்மன் படம்லாம் கூட இங்கே வச்சுருப்பாங்க. வேணுன்றவங்க விருப்பப்பட்டு வாங்கிக்கலாம். கீ செயின்லாம் கூட வச்சிருப்பாங்க, பேனா வச்சிருப்பாங்க, வேணுன்ற வாங்கிக்கலாம். இந்த ஒரு ஹால் தெரியுது பார்த்தீங்களா, இதுதாங்க வந்து சின்னதாக ஹால். இங்கே கல்யாணம் பண்ணிக்கிறதா கல்யாணம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் காது குத்துற ஃபங்க்ஷன் வைப்பாங்க. இந்த மரம் இருக்குல்ல, இந்த மரம் தாங்க சொன்னேன். அம்மனோட கனவுல வந்து சொல்கிறாங்களா, இதை மாதிரி வந்து எனக்கு கதவு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து மரத்தை கொண்டு வந்து இங்கே பின்பக்கமாக வச்சிடுறாங்க. ஆனால் பின்னாடி என்ன ஆகுதுன்னா, அந்த வெச்ச மரம் வந்து தானாகவே துருத்து மரமாக மாறிடுதுங்க. ஆமாங்க, அம்மனுக்கு வாங்கி வச்சுதான் மரம் இருக்குல்ல, வெட்டின மரம், அந்த மரமே வந்து மரமாக மாறிட்டு இருக்கு. இந்த மரம் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு 10 பேர் சேர்ந்தால் தான் அதை வந்து கட்டி பிடிக்க முடியும், அவ்வளோ பெருசு. கோயில் எவ்வளோ பழமையானதோ அவ்வளோ பழமையானது இந்த மரம். இதான் வந்து தலைவிருட்சம், இந்த கோயிலோட தலைவிருட்சமாகவே இதை மாற்றிட்டாங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இந்த மரத்தோட ஃபுல் ஹிஸ்ட்ரி நான் இன்னும் நிறைய சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா. இங்கேயே வந்து மரத்துலேயே வந்து அம்மன் மாதிரியே வடிவம் இருக்கு, அதுக்கு மஞ்சள் வச்சுருக்காங்க. இந்த மரத்துக்கு வந்து மஞ்சளும் குங்குமம் அபிஷேகம் பண்ணால் திருமணத்தோட நீங்கன்னு சொல்கிறாங்க. குழந்தை பேரில் குழந்தை பேர் நடக்கும் சொல்கிறாங்க. அது பக்கத்துலேயே ஒரு குளம் வச்சுருக்காங்க. அந்த குளமும் சூப்பராக இருக்குங்க, பார்க்கறதுக்கு நீட்டாக க்ளீனாக இருக்குது. ஆனால் இறங்க முடியாது, பார்த்துக்கலாம். அதாங்க, திருமணம் தடைப்படுறவங்க, குழந்தை பேர் இல்லாதவங்களாம் அந்த மரத்துக்கு குங்கும மஞ்சளும் போட்டு வேண்டுதுன்னா கண்டிப்பாக அவங்களோட வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் இன்னொரு விசேஷமும் இருக்குது. உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகணுன்றவங்களுக்கு வீசா பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னா இந்த கோயிலில் வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீசா பிரச்சனை எல்லாமே நீங்கிடணும்னு சொல்கிறாங்க. இது பக்கத்தில் சில சில நாகெல்லாம் வச்சுருக்காங்க, அதெல்லாம் சுற்றி பார்க்கலாம். அழகாக வடிக்க வச்சுருக்காங்க, நல்லாவே இருக்குது. இது பக்கத்தில் தாண்டி போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நவகிரக சந்நிதியாக இருக்குது. அதையும் உங்களுக்கு கூப்பிட்டு போய் காட்டுறேன் பாருங்கள். நவகிரக சந்நிதி இருக்கா, அழகாக இருக்குது. இதையும் நீங்கள் வேண்டுதல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இங்கே ரூம்ஸ் கூட அவைலபிலிட்டி இருக்குங்க. நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரேட்லாம் கூட கம்மி தான். ரூம் ரெண்ட்டும் கம்மி தான். உங்களுக்கு அந்த ரூம்ஸை கூட காட்டுறேன் பாருங்களேன். கொஞ்சம் இந்த நவகிரக சந்நிதி இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் முன்னாடி பண்ணோன்னா நம்ம அந்த ரூம்ஸ்லாம் இருக்கிற இடத்துக்கு போயிடலாம். ரொம்ப ரேட் கம்மி தாங்க. ஏசி ரூம் வச்சுருக்காங்க, நான் ஏசி ரூம்ஸ் வச்சுருக்காங்க. உங்களுக்கு வேணும் இந்த பாருங்கள், 3 அடுக்கில் வச்சுருக்காங்களா, நிறைய ரூம்ஸ் இருக்குங்க அவைலபிலிட்டி. உங்களுக்கு பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பௌர்ணமி அமாவாசை வந்து இங்க தங்குறாங்க. தங்கினா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி உங்களுக்கு வர விருப்பம் வந்து உங்களுக்கு ரூம் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இங்கே வந்து தங்கிக்கலாம். இது சென்னையிலேருந்து ஜஸ்ட் ஒரு 90 கிலோமீட்டர்ஸ் தாங்க இருக்குது. ஆமாங்க, மாதாவரத்துலேருந்து பஸ் வசதி இருக்குது. சென்ட்ரல்லேருந்து சூலூர்பேட்டைக்கு லோக்கல் ட்ரெயின் இருக்குது. அங்கேருந்து ஷேர் ஆட்டோ 20 ரூபா கொடுத்தா கூட்டு வந்து இங்கே விட்டுருவாங்க. ஜஸ்ட்டு ட்ரெயினில் வந்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் ஆகும். பஸ்ஸில் வந்தீங்கனாலும் அதுக்குள்ளே வந்துடலாங்க. ஸோ உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் கஷ்டமாக இருக்குன்னு பண்ணவே தேவையில்லை. நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக கோயில் வாசல் இறக்கிடுவாங்க. இல்லைனா ட்ரெயினில் வந்தாலும் அங்கேருந்து சூலூர்பேட்டை வரைக்கும் ட்ரெயினில் வந்துட்டு அங்கேருந்து ஷேர் ஆட்டோ இருக்குது. இங்கே பாருங்கள், மொட்டை அடிக்கிற இடம் இருக்குது. நிறைய பேர் இங்கே வந்து முடிக்காணிக்க கொடுப்பாங்க அம்மனுக்கு. ஸோ அதை மாதிரி இங்கே பண்ணிக்கலாம். இது நிறைய பேருக்கு வந்து குலதெய்வமாக இருக்குங்க இந்த கோயில். ஆமாங்க, முதல்ல வந்து இது தமிழ்நாடு சேர்ந்ததாக தான் இருந்துச்சு. இந்த மொழி வாரியாக பிரிக்கும் போது எப்படி வந்து திருப்பதி வந்து ஆந்திராவுக்கு போச்சோ அதே மாதிரி இதுவும் திருப்பதியும் இந்த சூலூர்பேட்டையும் ஆந்திராவுக்கு போச்சுங்க. இப்போ தாங்க நம்ம முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். ஆமாங்க, இந்த சேவல் ஆடுலாம் பலி கொடுக்குறாங்கல்ல, காது குத்துற ஃபங்க்ஷன் வச்சுருப்பாங்கல்ல, இதை மாதிரி டென்ட்டு போட்டு வச்சுருப்பாங்க. இந்த டென்ட்டில் அவங்க ஒவ்வொரு டென்ட்டை வாடகைக்கு எடுத்து இங்கே தான் அவங்க சமையல் பண்ணி அவங்க சொந்தக்காரங்களாம் கூப்பிட்டுருப்பாங்கல்ல, அத்தனை பேருக்கும் கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போடுற இடம் இதாங்க. பாருங்கள், இது மே மாதம் எவ்வளோ எவ்வளோ பேர் டென்ட் எடுத்துருக்காங்க பாருங்கள். இதே ஆடி மாதம்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காதுங்க. எவ்வளோ பேர் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே உங்களுக்கு ஒரு வாக் மட்டும் போய் காட்டுறேன். எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள். அவ்வளோ டென்ட்டும் இருக்குது. இவங்க சாமான்லாம் மட்டும் வாடகைக்கு எடுத்துகிட்டு இங்கேயே ஒரு டென்ட்டு வந்து கோயில் சார்பாக போட்டு கொடுத்து அதை பணம் வாங்கிப்பாங்க. இவங்க அந்த டென்ட்டில் சமைச்சு இது வழியாக உள்ளே வந்துடலாம். அதனால் செப்பல் போட்டு உள்ள வரதுக்கு பிரச்சனை கிடையாது. இது வழியாக உள்ளே வந்துடலாம். பாருங்களேன், எவ்வளோ பேர் சட்டி வச்சு சமைக்கிறாங்க. சமைக்கிற இடம், இந்த அண்ணா சாப்பாடு போகிற இடம்லாம் இதுதாங்க. இங்கே ஒரு டென்ட்டை வாடகைக்கு எடுத்துக்கிட்டு அப்படியே அவங்க பண்ணிப்பாங்க. சரிங்களா? நான் சொன்னேன் இல்லைங்க, இந்த மரம் தான் எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மரத்துக்கு தாங்க அந்த பக்கம் சாமி இருக்குல்ல, அதுக்கு மஞ்சளும் குங்குமம் வச்சு அபிஷேகம் மாதிரி பண்ணி நம்ம வேண்டுதுனா நம்ம வேண்டுதல் எல்லாமே நிறைவேறன்றது ஐதீங்க. இங்கேருந்து அந்த தங்க கோபுரம் எவ்வளோ சூப்பராக தெரியுது பார்த்தீங்களா? இங்கே இன்னொரு விஷயமா இருக்குங்க. இது மாதிரி வேண்டுதல் வைக்கிற மகளிர் இருக்காங்கல்ல, அவங்களோட முந்தானை இருக்குல்ல, அதை கிழிச்சு அந்த மரத்தில் கட்டுறாங்க. கட்டினா அங்கே துணிலாம் நான் காட்டுறேன் பாருங்க. அதை கட்டினா அவங்களோட வேண்டுதல் ஃபுல்லாகவே நிறைவேறன்றது இந்த கோயிலோட ஐதீகமாக இருக்குங்க. ஆமாங்க, அவ்வளோ பிரசித்தி பெற்றது தான் இந்த மரம். எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பார்த்தீங்களா? அதான் சொன்னாங்களே, கோயில் எவ்வளோ பழமையானதோ அந்த அளவுக்கு பழமையானதாங்க இந்த கோயில். இந்த கோயிலில் கன்ஃபார்மாக வந்தீங்கன்னா இந்த மரம் அதுக்கு பின்னாடியே தான் இருக்குது. பார்க்காம மிஸ் பண்ணுறாதீங்க. எவ்வளோ பேர் பூஜை பண்ணுவாங்க மட்டும் பாருங்கள். இந்த பாருங்கள், பண்ணுறாங்களா? அங்கே அந்த நான் சொன்ன மாதிரி அந்த முந்தானைலாம் கட்டிருக்காங்க பாருங்கள், தெரியுதுங்களா? இவங்க இந்த கயிறும் கட்டுறாங்க. உங்களுக்கு நேர்த்தி கடன் இருக்கவங்க கண்டிப்பாக அதை பண்ணிப்பாங்க. சரிங்களா?
நம்ம காலைல வீட்டிலேருந்து கிளம்புனா நம்ம வீட்டிலேருந்து புளி சாதமும் எல்லாம் எடுத்து வந்துடலாங்க. இங்கே படுத்துக்கலாம். படுத்துக்கிட்டு இங்கேயே நம்ம சாப்பிட்டுலாம். இப்போ நம்மளும் அது மாதிரி தான், நம்ம எப்பயுமே போனாலும் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிடுவோம். இங்கே தான் நம்ம மக்கள்லாம் இருக்காங்க. எங்கே உட்காந்துருக்காங்க பார்ப்போம். நான் மட்டும் தான் உள்ளே போனேன். இங்கே தான் உட்காந்துருக்காங்க பாருங்கள். வாங்க பார்த்துட்டு நம்மளும் சாப்பிட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுவோம். இந்த கோயிலுக்கும் ஸ்ரீஹரிகோட்டாவுக்கும் ஒரு முக்கியமான நெருக்கமான சம்மந்தம் இருக்குங்க. ஆமாங்க, ஸ்ரீஹரிகோட்டாவில் ஏவ போகிற ராக்கெட்டுக்கு எல்லாமே அதுக்கு முன்னாடி வந்து இங்கே பூஜை பண்ணிட்ட பிறகு தான் ஏவதா சொல்கிறாங்க. இதை நானாக உங்களுக்கு சொல்லுங்க, இந்த கோயிலோட அர்ச்சகர் சொன்னதான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆமாங்க, ஸ்ரீஹரிகோட்டில் ஏவப்படுற எல்லா ராக்கெட்டுக்கும் இங்கே வந்து பூஜை பண்ணிட்ட பிறகு தான் விண்ணிலே செலுத்துகிறாங்க. இந்த கோயிலில் 7 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பிரம்மோற்சவம் நடக்குங்க. ஆமாங்க, 7 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பிரம்மோற்சவம் நடக்கும். அது ரொம்ப சீரும் சிறப்புமாக நடக்குங்க. அப்போ தான் வந்து நாங்கள் பக்கத்தில் அந்த காளிங்கி ஆறு சொன்னேன் பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து செங்காளம்மனை திருப்பி தெப்போற்சவம் நடக்கும். அது அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த கிளிப்பிங்ஸை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன், சூப்பராக இருக்கும். அதையும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? பார்க்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். இதுதாங்க அந்த தெப்போற்சவத்தோட கிளிப்பிங்ஸ் போகிறேன்னு சொன்னல. ஆமாங்க, சாமியை அவ்வளோ சூப்பராக லைட்டிங்லாம் செட் பண்ணி எவ்வளோ அருமையாக கூட்டுறாங்க பார்த்தீங்களா. இது 7 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தாங்க நடக்கும். உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா கண்டிப்பாக அந்த 7 வருஷத்தில் உங்களுக்கு எதாவது பண்ண முடிஞ்சால் நீங்கள் போய் கண்டிப்பாக பாருங்கள். அந்த பிரம்மோற்சவப்போ 7 நாளும் சாமிக்கு ஒவ்வொரு நாளும் வித்தியாச வித்தியாசமாக பூஜை நடக்குங்க. ரொம்ப விசேஷமானது. முடிஞ்சால் நம்ம லைஃப்பில் நம்ம சான்ஸ் கிடச்சா கண்டிப்பாக போய் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் இருங்க. எவ்வளோ அருமையாக இருக்குங்களா. வாங்க பார்ப்போம். அடுத்து நான் ஒரு உங்களை எல்லாரையும் முக்கியமான ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறேன். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். சரிங்களா? இந்த இங்கே நீங்கள் ஆப்போசிட்டில் பார்க்குறீங்களா, இது சத்திரங்க. வேணுன்றவங்க கோயிலோட சத்திரம் இருக்குது. அது வேணுன்றவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். அங்கே திருமணம் பண்ணுறவங்க, காது குத்து பெருசாக பண்ணுறவங்களாம் அங்கே பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு உண்டான இடம் தான் அங்கே வச்சுருக்காங்க. நம்ம உங்களை கூட்டு போகிற சொன்னால் காட்டுற இடம் இது கிடையாதுங்க. இது உள்ளே தான் வந்து ஒரு முக்கியமான 2 இடம் இருக்குது. அது என்னன்னு உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே வாங்க முன்னாடி போவோம். சரிங்களா? வாங்க பார்ப்போம். இது உள்ளே தாங்க பொங்க வைக்கிற இடம் இருக்குது. ஆமாங்க, வாங்க கூட்டு போய் காட்டுறேன். இங்கே ஏகப்பட்ட பேர் அம்மனுக்கு பொங்கல் வைப்பாங்க. அதுக்குன்னு தனி இடமே கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பேர் பொங்கல் வச்சுட்ருக்காங்கன்னு. இது மட்டும் கிடையாதுங்க, இவங்க போயிட்டு அடுத்த ஆள் வந்துகிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆடி மாதம்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடம் கிடைக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்குங்க. அவ்வளோ பிரசித்தி பெற்ற அம்மன் இது. நம்ம வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றக்கூடிய அம்மன். ஸோ அவ்வளோ கூட்டம் வரும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆடு கோழிலாம் அதெல்லாம் வந்து இதுக்கு பக்கத்தில் இடம் கொடுத்துருவாங்க சொன்னேன்ல, இங்கே தான் வந்து வெட்டுற இடங்க. ஆமாங்க, பார்த்துங்க, இங்கே தான் வந்து அந்த ஆடு சேவல் கோழிலாம் சமைக்க வேண்டிக்கிட்டு அறுக்கிறாங்கல்ல, அதை ஃபுல்லாக வந்து இங்கே தான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு போகிறாங்க. வாங்க போய் அம்மனை போய் பார்ப்போம். அதாங்க இங்கே வந்து அம்மன் வந்து கொஞ்சம் டவுனில் தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து இது நான் முதலே சொன்ன மாதிரி 1000 வருஷத்துக்கு பழமையான கோயில். அதான் டவுனில் தான் இருப்பாங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக தங்கத்தில் அந்த கோபுரம் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. வெளியில் கோபுரமும் தங்கம் தாங்க.
சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். வேண்டிக்கிங்க. திருப்பியும் அம்மனோட அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நானும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் முதல்லயே சொன்ன மாதிரி தாங்க, நீங்கள் பஸ்ஸுலேயும் வரலாம், ட்ரெயின்லேயே வரலாம். பஸ்ஸில் வந்தீங்கன்னா மாதவரத்துலேருந்து பஸ் ஏறிங்கன்னா கரெக்டாக வந்து சூலூர்பேட்டை செங்காளம்மன் கோயில் வாசலே இறக்குவாங்க. ட்ரெயினில் வந்தீங்கன்னா சூலூர்பேட்டை வரைக்கும் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் ட்ரெயின் இருக்குது. அங்கேருந்து 20 ரூபா கொடுத்தா இங்கே கூட்டு வந்து விட்டுருவாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.